Meenakshi Faculty of Yoga Science and Therapy, BSc and MSc Yoga, apply now.
என் பேர் செல்வராணி. எனக்கு வந்து கால் பண்ணாங்க, திமுகலேருந்து ஒரு அக்கா கால் பண்ணாங்க. இந்த லோன் மீட்டிங்கு, லோனுக்காக உங்களை கூப்பிடுறோம் வாங்க சொல்லி கூப்பிட்டாங்க. அங்கே போனோடனே நாங்கள் நார்மலாக உட்காந்துருந்தோம். அங்கே வந்து ஒரு தாத்தா வந்து சொன்னார், ஆனால் இது வந்து கட்சி வந்து விஜய் கட்சி வந்து திமுக கட்சியோட இணையுது அப்படின்னு. எங்களுக்கு ஒன்றுமே புரியல. அப்புறம் தான் பார்த்தா எங்ககிட்ட எனக்கு வந்து உறுப்பினர் கார்டே இல்லை, இனிமேல் தான் நான் போட போகிறேன். ஆனால் உறுப்பினர் யாரோ ஒருத்தர் உறுப்பினர் கார்டை என்கிட்ட கொடுத்து அதை கீக்க வச்சு எங்களை உட்காச்சு, நாங்கள் வந்து விஜய் கட்சி நம்ம கட்சியிலேருந்து அந்த கட்சி திமுக கட்சி போகிற மாதிரி எங்களை ஏமாற்றி அந்த வேலை ஃப்ராட் வேலை பண்ணிட்டாங்க சார்.
இல்ல, உங்களை என்னன்னு சொல்லிமா கூப்பிட்டு போனாங்க அந்த மகளிருக்கு?
லோன் மீட்டிங்கு சொல்லி ரேட்
லோன் மீட்டிங்னா பேங்க் தான் இல்ல இந்த மகளிர் சுய உதவி குழு மாதிரியா?
லோன் சாதாரணமாக லோன் மீட்டிங்கு அப்படின்னு தான் சொல்லிட்டுன்னு போனாங்க. நாங்கள் வந்து ஏற்கனவே அவங்க கிட்ட லோன் வாங்கிக்கிறோம். அதனால எங்களுக்கு முடிய போகிறதுனால இப்போ முன்னொரு லோனா என்னன்னு தெரியல, லோன் மீட்டிங்னு சொல்லி தான் எங்களை இட்டுன்னு போனாங்க. அதை நம்பி தான் நாங்கள் அங்கே போனோம். அங்கே போய் நாங்கள் உக்காந்து ஒரு காலவர் கழிச்சு தான் எங்களுக்கே தெரிஞ்சது. அப்போ அவங்க அந்த கட்சியிலேருந்தே ஒரு தாத்தா வயசானவர் அவர் சொன்னார் எங்ககிட்ட, இந்தமாரி வந்து விஜய் கட்சியும் திமுக கட்சியும் ஒன்றா இணைய போகுது அப்படின்னு. நாங்கள் அதுக்கும் பெருசாக எடுத்து விளையாட்டுக்காக காமெடியாக சொல்லியாருன்னா நினச்சோம். அப்புறம் தான் நம்ம கட்சியுடைய சால்வையெல்லாம் கையில கொடுத்து, உறுப்பினர் காலெல்லாம் கையில கொடுத்து கீக்கிற மாரி ஷாலை தூக்கி போட்டுட்டு அவங்க கட்சி தவுளை வந்து எங்கள் மேலே போகிற மாரி எங்களுக்கு வீடியோ எடுத்தாங்க. எங்களுக்கு நடக்காம தான் எங்களை ஏமாற்றி இட்டுன்னு போய் எங்களை பயன்படுத்திக்கிறாங்க அவங்க. அவ்வளோதான்.
உங்க கூட மொத்தம் எத்தனை பேர் வந்திருந்தாங்க? இதே மாதிரி விஷயம் தெரியாதவங்க எத்தனை பேர் இருந்தாங்க?
5 பேர் விஷயம் தெரியாதவங்க நாங்கள் 4 பேர், தெரிஞ்சவங்க அந்த ஒரு லேடி, மெயினாக அந்த லேடி.
சரி,
அவங்க
இல்ல மொத்தமா அந்த ஆண்கள் பெண்கள் உட்பட.
ஆண்கள்லாம் இல்லை, நாங்கள் லேடிஸ் தான். ஆனால் நிறைய வயசு பசங்க வந்தாங்க, அவங்களாம் யாருன்னு எங்களுக்கு தெரியல. ஆனால் நாங்கள் வந்து 4 லேடிஸ் போனோம்.
என் பேர் வந்து ஆர்த்தி. நான் வந்து மல்லிகாபுரம் 17வது வார்டில் வந்து இருக்கேன். நான் வந்து சின்ன வயசுலேருந்து எனக்கு விஜய் அண்ணனா ரொம்ப பிடிக்கும். நான் அந்த கட்சியில தான் இருந்தேன். இது வந்து நார்மலாக வந்து லேடிஸ் மீட்டிங் சொல்லிட்டு கூப்பிட்டு போனாங்க. அங்கே போயிட்டு லோன் மீட்டிங் சொன்னாங்க. ஒரு கால் அவர் கழிச்சு வந்து ஜென்ஸ்லாம் வந்து உள்ளே வந்தாங்க. ஜென்ஸ்லாம் உள்ளே வந்ததுக்கப்புறம் ஏன் லேடிஸ் மீட்டிங்னு சொல்லிட்டு ஜென்ஸ்லாம் உள்ளே வரீங்க அப்படின்னு கேட்கும் போது வந்து இது ஒன்றும் இல்லைம்மா, சின்னதாக ஒரு மீட்டிங் தான் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சின்னதாக மீட்டிங்னா நீங்கள் ஜென்ஸ் வராங்கன்னா எங்ககிட்ட முன்னாடியே நீங்கள் சொல்லணும்ல அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கேட்கும் போது இது ஒன்றும் இல்லை, சின்ன ஒரு மீட்டிங் தான், திமுக பற்றி தான் நாங்கள் பேச போகிறோம். திமுக பற்றி பேச போறாங்கன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் பேசினதுக்கு அப்புறம் உறுப்பினர் கார்டு யாருதுன்னே தெரியல. நான்லாம் வந்து இப்பதான் அப்ளை பண்ணியிருக்கேன், எனக்கு இன்னும் அந்த உறுப்பினர் கார்டே வரல. விஜய் கட்சியிலேருந்து எனக்கு இன்னும் உறுப்பினர் கார்டே வரல. யாரோ ஒரு கார்டு எடுத்துட்டு வந்து என்கிட்ட கொடுத்து இது வந்து இது மாதிரி வச்சுக்கோமா கார்டு மாதிரின்னு சொன்னாங்க. இதெல்லாம் எதுக்கு என்கிட்ட கொடுக்குறீங்கன்னு அப்ப நான் கேள்வி கேட்கும் போது ஒன்றும் இல்லை, இது எந்த ஒரு ப்ராப்ளமும் உனக்கு வராது, சின்ன ஒரு இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. ஒரு கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு ஷால்வையும் எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்க, இதையும் போட்டுக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு. சரின்னு சொல்லிட்டு நாங்களும் போட்டுக்கிட்டோம். நாங்க வந்து விஜய் கட்சியில தானே இருக்கோம், திமுகல வந்து நீங்க இந்த மாதிரி பண்றீங்களே அப்படின்னு சொல்லிட்டு நாங்க கேட்கும் போது அவங்க என்ன சொன்னாங்க, இது ஒண்ணுமே இல்லை, சாதாரண ஒரு விஷயம் தான், சும்மா நீங்க கழுத்துல இருந்து ஷால்வை எடுக்கிற மாதிரியோ அந்த பேப்பரை கிழிக்கிற மாதிரியோ ஒரு ஆக்ஷன் மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நாங்க ஏன் இந்த மாதிரி ஆக்ஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க கேள்வி கேட்கும் போது அந்த இடத்துல எங்களை பேச விடல.
பேச விடாத போது நாங்க என்ன பண்ண முடியும்? ஜென்ஸ்லாம் வேற அவ்வளவு பேர் இருக்காங்க, கட்சி ஆளுங்க இருக்கும்போது அந்த இடத்துல இருந்து எங்களால வெளியே வர முடியாது. அந்த நேரத்துல எங்களை நாங்க பாதுகாத்துக்கிறதுக்கு வந்து அவங்க சொன்னதை மட்டும் தான் நாங்க செய்ய முடியுமே தவிர எங்களால வெளியே வர முடியல. அந்த ஒரு விஷயத்தினால மட்டும்தான் நாங்க அந்த இடத்துல வந்து மாறுற மாதிரி அந்த இடத்துல வந்து நாங்க நடிக்க முடிஞ்சது எங்களால அந்த ஒரு நிமிஷம். மத்தபடி வந்து நாங்க முழுசா அந்த கட்சிக்கெல்லாம் போல. நாங்க எப்பவுமே விஜய் கட்சியில தான் இருக்கோம்.
உங்களை கூட்டிட்டு போனது யாருமா?
கூட்டிட்டு போனது வந்து திமுகல இருந்த அவங்க அப்பா வந்து முன்ன ஃபர்ஸ்ட் இருந்தார் பெல்ல, அவங்க பொண்ணு இப்ப இருந்திருக்காங்க. அவங்க வந்து எப்பவுமே லோன் வாங்கி தர லேடி தான் அவங்க. அவங்க நான் வாங்கம்மா உங்களுக்கு லோன் முடிய போது லோன் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் கூட்டு போனாங்க. கூட்டு போய் அங்க போய் உங்களுக்கு ஒரு half an hour கழிச்சு தான் அந்த விஷயமே எங்களுக்கு தெரியுமே.
திமுக மன்றத்துக்கு போகும்போது உங்களுக்கு தெரியாது லோனு திமுக மன்றத்துக்கு போறீங்க அப்படின்னு.
ஸ்டார்டிங்ல வந்து நாங்க உள்ள போல சார். நாங்க வந்து எங்களை வந்து இப்போ ஆளுங்களா வரணும், நீங்க இங்க வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது நாங்க ஒரு டீ கடையில வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். வந்து உள்ள போகும்போது தான் சொன்னாங்க,
உள்ள வந்து உட்காருங்கன்னு சொல்லி எங்களை உள்ள இட்டுன்னு போனாங்க.
உள்ள போகும்போதுதான் அவங்க சொன்னாங்க ஒன்னும் இல்லை, இது சின்ன மீட்டிங் தான் அப்படின்னு சொல்லிட்டு. சரி லேடிஸ்க்காக ஏதாச்சும் திமுகல இருந்து லோன் ஏற்பாடு பண்றாங்க போல, அதுக்காக தான் கூப்பிட்டு வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி அங்க பேசிக்கிட்டாங்க.